வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா தகுதி வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. தகுதி அப்படின்றது பணமோ பொருளோ பதவியோ இது எதுவும் தகுதி கிடையாதுங்க. தகுதி அப்படின்றது நான் சொல்ல வர தகுதி என்னன்னா தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல். இந்த மூணும் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் இருந்து அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி போராட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுதான் அவங்களோட தகுதி. அந்த தகுதியை வச்சு அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்பாங்க. இந்த தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல் இந்த மூணுத்தையும் ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில் கடைப்பிடிச்சு அவர் ஜெயிக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சார் அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது Kadhai Sollava, நான் உங்கள் சங்கீத். ஐபிஎல் ஹிஸ்டரியில் அஞ்சாயிரம் ரன்னுக்கு மேலே அடித்த ஒருத்தர், நூற்றி ஏழு கேச்சஸ்க்கு மேலே பிடிச்ச ஒருத்தர், நூறு சிக்ஸருக்கும் மேலே அடித்து மிஸ்டர் ஐபிஎல் அப்படின்ற பட்டத்தை வாங்கி ஐபிஎல் ஹிஸ்டரியிலே ஒரு சிறந்த பிளேயராக திகழ்ந்துட்டு இருக்கிறவர் தாங்க நம்ம சின்னத்தலை சுரேஷ் ரெய்னா அவர்கள். ஆனால் நம்ம இவரை ஒரு சின்ன தலையாவோ மிஸ்டர் ஐபிஎல்லாவோ பார்த்துட்ருக்கிற இந்த நேரத்தில் அவர் இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவரோட வாழ்க்கையில் எவ்வளோ எல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சார் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தாங்க நம்ம சுரேஷ் ரெய்னா. சுரேஷ் ரெய்னாவோட அப்பா ஒரு ரிட்டையர்டு ஆர்மியாக இருந்தவர். ஏழ்மையான நிலையில் சுரேஷ் ரெய்னா வளர்ந்துட்டு வராரு. இவர் வளர்ந்துட்டு வந்த அந்த நேரத்தில் தன்னோட பதிமூணாவது வயசில் கிரிக்கெட் மேலே இருக்கிற அந்த ஆர்வம் காரணமாக தன்னோட அப்பா கிட்டே போயிட்டு நான் கிரிக்கெட் விளையாட போகிறேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவரை கிரிக்கெட் விளையாட வைக்கணும் அப்படின்றதுக்காக லக்னோவில் இருக்கிற சிஜிஜிஎஸ் அப்படின்ற ஒரு ஸ்கூலில் இவரை சேர்த்து விடுறாரு. அந்த ஸ்கூலில் சேர்ந்து சுரேஷ் ரெய்னா நல்லா விளையாடவும் படிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. சுரேஷ் ரெய்னா அந்த கிரிக்கெட்குள்ளே சேர்ந்து கொஞ்ச நாள்லேயே நல்லா விளையாட ஆரம்பித்ததுனால அங்கே இருக்கிற கோச்சுக்கு சுரேஷ் ரெய்னாவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த விஷயம் அங்கே இருக்கிற சீனியர்ஸ் யாருக்குமே பிடிக்கல. என்னடா இது, நம்ம ரொம்ப நாளாக விளையாடிட்டு இருக்கோம், நம்மளை பிடிக்காம இப்போ வந்து சேர்ந்து விளையாடிட்டு இருக்கிற இந்த பையனை கோச்சுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி சீனியர்ஸ்குள்ளே ஒரு ஈகோ ஒன்று கிளாஷ் ஆகுது. இதனால் அந்த சீனியர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுரேஷ் ரெய்னாவை கொஞ்சம் கொஞ்சமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பனிக்காலத்தில் சுரேஷ் ரெய்னா தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணி எடுத்துகிட்டு போய் அவர் மூஞ்சில் ஊற்றி அவரை தூங்க விடாமல் பண்ணுறது, அவர் சாப்பிட்ற அந்த சாப்பாட்டில் உப்பையோ மண்ணையோ எடுத்து போட்டு சாப்பிட விடாமல் பண்ணுறது, அவருடைய பாலை எடுத்து கீழே ஊற்றிடுறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவரை விளையாட விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுமை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா அந்த டீமில் இருக்க எல்லாரும் ஒரு நாள் மேட்ச் விளையாடுறதுக்காக ட்ரெயினில் போயிட்டுருக்கும்போது சுரேஷ் ரெய்னா ட்ரெயினில் ஒரு இடத்துல படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலியாக இருக்கிற இடத்துல பேப்பர் போட்டு அந்த மேலே படுத்து தூங்கிட்டு இருக்கிற அந்த டைமில் அங்கேருந்த ஒரு சீனியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் மேலே போயிட்டு யூரின் பாஸ் பண்ணியிருக்காங்க.
இவ்வளோ டார்ச்சரையும் அனுபவித்து சுரேஷ் ரெய்னா அந்த இடத்துல விளையாடிட்டு இருந்திருக்காரு. இந்த சீனியர்ஸ் எல்லாம் இப்படி டார்ச்சர் பண்ணுறதை பார்த்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டும் அவருக்கு அந்த நேரத்தில் வந்திருக்கு. இவ்வளோ பிரச்சனைகளும் இவ்வளோ டார்ச்சர்ஸும் அனுபவித்த சுரேஷ் ரெய்னா என்ன பண்ணார் அப்படின்னா, தீபாவளிக்கு நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டில் இருக்கிறவங்களும் என்ன நினச்சிட்டாங்க, பையன் தீபாவளி செலிப்ரேட் பண்ண தான் ஊருக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற அவங்க அப்பா அம்மா எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சுரேஷ் ரெய்னா வந்து பத்து நாள் ஆகுது, இருபது நாள் ஆகுது, இருபது நாள் மூணு மாதம் கிட்ட அவர் அந்த வீட்டிலே தான் இருந்துகிட்ருக்காரு. கொஞ்ச நாள் போக போக அந்த மூணு மாதம் கடந்ததுக்கு அப்புறமா சுரேஷ் ரெய்னாவோட கோச் என்ன பண்ணார் அப்படின்னா, வீட்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சுரேஷ் ரெய்னா விளையாடுறதுக்கு வரல, என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அப்போ சுரேஷ் ரெய்னா வீட்டில் சொல்கிறாரு, இந்த மாதிரி சீனியர்ஸ் என்னை ரேக் பண்ணுறாங்க, என்னை விளையாட விட மாட்டுறாங்க, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, இதனால தான் நான் போகல அப்படின்னு சொல்லி சுரேஷ் ரெய்னா அப்போது வீட்டில் சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த கோச் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சுரேஷ் ரெய்னாவை கூப்பிட்டு தனியாக அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து சர்டிஃபிகேட்டுக்காகவும் கவர்மெண்ட் வேலைக்காகவும் தான் விளையாட வந்திருக்காங்க, நீ ஒருத்த மட்டும் தான் இந்த கேமை பிடிச்சி உனக்காக விளையாட வந்திருக்க, நீ இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நீ ஜெயிக்கணும் அப்படின்னா நீ உனக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடணும், அப்போ தான் உன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கோச் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதையெல்லாம் கேட்ட சுரேஷ் ரெய்னா திரும்ப அந்த அகாடமியில் விளையாட ஆரம்பிக்கிறாரு. விளையாட ஆரம்பித்த கொஞ்ச நாளில் அங்கே இருக்கிற எல்லாருமே சுரேஷ் ரெய்னாவோட விளையாட்டை பார்த்தோம், சுரேஷ் ரெய்னா என்கரேஜ் பண்ணுறதை பார்த்தோம். அந்த சீனியர்ஸ் எல்லாரும் இவன் நம்ம பையன், இவன் நம்ம டீமில் விளையாடுறவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சகஜமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூவாக விளையாட ஆரம்பிச்சிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் சுரேஷ் ரெய்னாவுக்கு மும்பை ஏர் இந்தியாவில் விளையாட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அங்கே அவர் தன்னோட திறமையை வெளிக்காட்டிகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு சேல்ரியாக பத்தாயிரரூபா கொடுக்குறாங்க. சுரேஷ் ரெய்னாவோட வீட்டில் ரொம்ப வறுமையாக வாடிட்டுருக்கிற அந்த நேரத்தில் சுரேஷ் ரெய்னாவுக்கு பத்தாயிரரூபா கிட்ட சேல்ரி வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு இந்த பத்தாயிரரூபா வேணாம், என்கிட்ட ரெண்டாயிரரூபா கொடுங்க போதும், மீதி எட்டாயிரரூபாவை என் வீட்டுக்கு கொடுத்துருங்க, அவங்க வறுமையில் இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பத்தாயிரரூபாவில் ரெண்டாயிரரூபாவை வச்சுக்கிட்டு மீதி எட்டாயிரரூபாவை இவரை வீட்டுக்கு அனுப்பிடுவார். அந்த சூழ்நிலையிலும் அந்த வறுமையிலையும் அவர் விளையாடுற அந்த டைமில் தன்னோட குடும்பத்தை என்றைக்குமே கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தனக்கு கிடைச்ச அந்த கொஞ்சம் காசில் தன்னோட வீட்டை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனசு கொண்டு காசு அனுப்ப ஆரம்பித்தார் சுரேஷ் ரெய்னா அவர்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இந்தியன் டீமில் விளையாட வாய்ப்பு கிடைக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக விளையாடுறாரு. ஆனால் இவருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இந்தியன் டீமில் சரியாக விளையாட வாய்ப்பு கிடைக்கல. அதே நேரத்தில் இவர் இந்தியன் டீமில் செலக்ட் ஆன அந்த நேரத்தில் ஒரு வீடு ஒன்று வாங்கியிருந்தார். அந்த வீடுனால நிறைய கடன் பட்டு போயிருக்கிற அந்த டைமில் இவருக்கு இந்தியன் டீமில் விளையாட வாய்ப்பு கிடைக்காததுனால, சேலரியும் எதுவும் இல்லாததுனால சுரேஷ் ரெய்னா வந்து இதுக்கப்புறம் இந்த கிரிக்கெட் விளையாட வேணாம், நம்ம வேறு ஏதாவது பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டில் இருந்த அந்த டைமில் மகேந்திர சிங் தோனி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சுரேஷ் ரெய்னாவை கூப்பிட்டு பேசியிருக்காரு. நீ ஏன் கிரிக்கெட்டை விட்டு போகணுன்னு நினைக்கிற? ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஐபிஎல்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நீ அந்த ஐபிஎல்ல உன்னோட பர்ஃபார்மன்ஸை காட்டு, உன்னை சிஎஸ்கே டீமுக்காக நாங்கள் எடுக்கிறோம், அந்த டீமுக்காக நீ விளையாடி உன்னோட பர்ஃபார்மன்ஸை காட்டினேன்னா இந்தியன் டீமில் விளையாடுறதுக்கும் செலக்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தோனி சுரேஷ் ரெய்னாவை மோட்டிவேட் பண்ணி சிஎஸ்கே டீமில் எடுக்கிறாங்க. நம்ம சின்னத்தலை சுரேஷ் ரெய்னா ஐபிஎல்ல செலக்ட் ஆன அந்த முதல் மூணு வருஷத்துலேயே ரொம்ப நல்லா விளையாடி அதிக ரன் ஸ்கோர் பண்ணுறது, அதிக கேச்சஸ் பிடிக்கிறது, இப்படி நிறைய தன்னுடைய கேமில் இம்ப்ரூவ்மெண்ட் காட்டியிருக்காரு. இதனால் சுரேஷ் ரெய்னா கண்டினியூவாக இந்தியன் டீமில் செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா விளையாடவும் ஆரம்பிச்சிட்டாரு. இவருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு கண்டினியூவாக நல்லா விளையாடிட்டு இருந்த அந்த நேரத்தில் ஒரு கட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு டவுன் கண்டிப்பாக வரும். அப்படி தான் சுரேஷ் ரெய்னாவுக்கும் ஒரு டவுன் வந்தது. அந்த டவுன்லேருந்து திரும்ப மீண்டு எழுவாருன்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்த அந்த நேரத்துலையும் சுரேஷ் ரெய்னாவால் அந்த டவுன்லேருந்து திரும்ப எழுந்துக்கவே முடியல. இப்படி அவரோட இந்தியன் டீமில் அவரோட கெரியர் சடனாக முடியும்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. எப்படி தோனி தன்னோட ரிட்டைர்மெண்ட்டை சடனாக அறிவித்தாரோ அதே மாதிரி தான் சுரேஷ் ரெய்னாவும் தன்னோட ரிட்டைர்மெண்ட்டை சடனாக அறிவித்தார். எப்படி தோனி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஈவினிங் ஏழரை மணிக்கு தன்னோட ரிட்டைர்மெண்ட்டை அறிவித்தாரோ அவர் அறிவித்த அந்த கொஞ்ச நேரத்திலே சுரேஷ் ரெய்னாவும் தன்னோட ரிட்டைர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாரு. பெரிய லெஜெண்டரி பிளேயர்ஸ், இவங்க எல்லாரும் கொண்டாடப்பட வேண்டிய பிளேயர்ஸு. ஆனால் இவங்க முடிவு சடனாக முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இப்போது தலை தோனி ஐபிஎல்ல கலக்கிட்டு இருக்காரு. ஆனால் சின்ன தலை ரெய்னா ஐபிஎல்ல இல்லை அப்படின்னும் போது சின்ன தலை ரெய்னாவோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். மிஸ்டர் ஐபிஎல் அப்படின்ற பட்டத்தை வாங்கியிருக்காரு. ஐபிஎல்ல ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் இவரை எந்த டீமுமே எடுக்கலை அப்படின்னும் போது இது பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்கான நியூஸாக தாங்க இருந்தது. இவ்வளோ நல்லா விளையாடக்கூடிய பிளேயரு, ஆனால் இவர் ஏன் அன்சோல்டு ஆனார், எந்த டீமுமே இவரை எடுக்கலை அப்படின்னும் போது சுரேஷ் ரெய்னா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தாங்க இருந்தது. இவ்வளோ பெரிய லெஜெண்டரி பிளேயர், இவ்வளோ ரெக்கார்ட்ஸை வச்சுருக்காரு, இவ்வளோ நல்லா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர், இந்தியன் டீமில் பெஸ்ட்டு ஃபீல்டரு அப்படின்னு சொல்லி நிறைய ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்கு. ஒரு சீசனில் ஜாண்டி ரோட்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு இந்தியன் டீமில் ஓவராலாக எனக்கு பிடிச்ச பெஸ்ட்டு ஃபீல்டர் அப்படின்னா சுரேஷ் ரெய்னா தான் அப்படின்னு சொல்லி ஜாண்டி ரோட்ஸும் சொல்லியிருக்காரு. இப்படி நல்லா விளையாடக்கூடிய ஒரு பிளேயரை எந்த டீமுமே எடுக்கலை அப்படின்னும் போது ஷாக்கிங்கான நியூஸாக தாங்க இருந்தது. ஸோ நானும் ஒரு சுரேஷ் ரெய்னாவோட ஃபேன் தான். ஸோ எனக்குமே அந்த வருத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வரைக்குமே சுரேஷ் ரெய்னா ஐபிஎல்ல விளையாடலை அப்படின்றது எனக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்னதான் சுரேஷ் ரெய்னா ஐபிஎல்ல விளையாடாமல் போனாலும் அவருடைய வாழ்க்கை, அவருடைய ஸ்டோரி என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். என்னோட இன்ஸ்பிரேஷன் கூட சொல்லலாம். இப்படி பல பேரோட வாழ்க்கையில் சுரேஷ் ரெய்னா இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு சுரேஷ் ரெய்னாவை எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாமளும் ஜெயிக்கணும் அப்படின்னா தகுதி கண்டிப்பாக வேணுங்க. தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல், இந்த மூணுமே நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் ஒரு நாள் சுரேஷ் ரெய்னாவை மாதிரி ஜெயிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம Kadhai Sollava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.